அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம கிட்ட இருக்கிற ஒரு ரூபா நாணயத்தை வச்சு இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாரை எளிமையாக வழிபட்டோன்னா நமக்கு நல்ல செல்வ செழிப்பு சேருங்க, தொழிலையும் முன்னேற்றம் ஏற்படும். நம்ம வாழ்க்கையில் நம்ம செல்வ செழிப்போடு வாழணும்னா நம்ம தொழிலோ இல்லை நம்ம பார்க்குற வேலையும் சிறப்பாக இருக்கணும். அதுக்காக நம்ம பயங்கரமாக உழைக்கிறோம், அதுக்கான முயற்சி எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் சில பேருக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறது இல்லை, தொழிலையும் பெருசாக லாபம் கிடைக்கிறது இல்லை. அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு கடவுள் தாங்க கை கொடுப்பாரு. நமக்கு எப்பவுமே ஒரு செல்வம் சேரணும், நல்ல தொழில் அமையணும், நல்ல வேலை அமையணும்னா மகாலட்சுமி தாயாரை தாங்க கும்பிடணும். ஏன்னா அந்த அம்மா தான் செல்வத்தோடைய அதிபதி. அப்பேற்பட்ட தாயார் அம்மனை இந்த மாதிரி நம்ம எளிமையான முறையில் அம்மனை முழு மனதோட கும்பிடும்போது நமக்கு அவங்களோட அருள் கிடச்சி செல்வ செழிப்பான வாழ்க்கை அமையுங்க. இந்த வழிபாடை நம்ம செய்கிறதுக்கு ஒரு ரூபா, ஒரே ஒரு ரூபா காயின் இருந்தால் போதுங்க. காலையில் நீங்கள் எழுந்தோன்னே எப்போ குளிக்கிறீங்களோ குளிச்சு முடிச்சுட்டு ஸ்ட்ரெயிட்டாக உங்கள் பூஜை ரூமுக்கு போங்க. தாயார் அம்மனை கையெடுத்து கும்பிடுங்க. அப்படியே உங்கள் கிட்ட இருக்கிற ஒரு ரூபா காயினை எடுத்துக்கோங்க. அந்த ஒரு ரூபா காயினை மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அந்த காயினுக்கு மஞ்சளையும் குங்குமத்தையும் வச்சு தாயார் அம்மனுடைய பாதத்தில் வச்சு இந்த ஒரு சின்ன மந்திரத்தை 16 தடவை உச்சரிங்க. ஓம் வரலக்ஷ்மி போற்றி. நீங்கள் இந்த போற்றியை 16 முறை தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. உங்களால் எவ்வளோ சொல்ல முடியுமோ அவ்வளோ முறை சொல்லுங்கள். ஏன்னா நம்ம எந்த ஒரு மந்திரத்தையும் எவ்வளோ அதிகமாக உச்சரிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி பலன் நமக்கு சீக்கிரமாக கிடைக்குங்க. இப்போ நீங்கள் தொழில் செய்கிறவராக இருந்தீங்க, இல்லை நான் தொழில் ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னா அந்த மகாலட்சுமி பாதத்தில் தொட்டு கும்பிட்டு எனக்கு இன்னைக்கு தொழில் வியாபாரத்தில் நல்ல வருமானம் வரணும் சொல்லி நல்லா வேண்டிக்கிட்டு உங்கள் தொழிலை நீங்கள் ஆரம்பிங்க. முக்கியமாக நீங்கள் பூஜை பண்ணி மந்திரம் சொன்ன அந்த ஒரு ரூபா காயினை உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. அன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லா அமோகமாக வியாபாரம் நடக்குங்க. இதே வேலைக்கு போகிறவங்க, வேலை தேடுறவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் வேலையில் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கணும், முன்னேற்றம் கிடைக்கணும், பதவி உயர்வு கிடைக்கணும், வருமானம் அதிகமாகணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. இதே வேலை தேடுறவராக இருந்தீங்கன்னா இன்னைக்கு எனக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு அந்த ஒரு ரூபாய் காயினை நீங்கள் உங்கள் கூட வச்சுக்கோங்க. அன்றைய பொழுது நீங்கள் நினச்ச மாதிரியே அமைஞ்சிடுங்க உங்களுக்கு. அடுத்த நாள் இந்த பூஜை பண்ண காயின் எடுத்து ஒரு உண்டிலையோ ஏதாவது ஒரு சொம்புலையோ தனிப்பட்ட முறையில் தனியாக அந்த காயின் எடுத்து வச்சுடுங்க.
அதுக்கு அடுத்த நாள் இன்னொரு ஒரு ரூபாய் காயின் எடுத்து அதே மாதிரி மஞ்சள் தண்ணியில் கழுவிட்டு அதுக்கு மஞ்சளும் குங்குமமும் வச்சு இதே மாதிரி மகாலட்சுமி அம்மனை வேண்டிட்டு அதுக்கு அடுத்த நாளாக ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இந்த காயினையும் அதே மாதிரி எடுத்து வச்சுடுங்க. இந்த மாதிரி டெய்லி ஒரு ஒரு ரூபாவாக நீங்கள் வந்து அம்மனை வேண்டிக்கிட்டு எடுத்து வைங்க. நீங்கள் எடுத்து வைக்கிற காயின்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த காயின்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு மகாலட்சுமி தாயாரம்மன் கோயில் உண்டியலில் போட்டுருங்க. நன்றி சொல்லிட்டு போடுங்க. தினமும் இந்த எளிய வழிபாட்டை செய்கிறதுனால உங்களுடைய தொழில் சிறப்பாகும், உங்கள் வேலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், பண வரவும் அதிகமாகுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் தான தர்மம் பண்ணுறதுனால தான் உங்களுடைய கர்ம வினைகள் குறையும். உங்களுடைய கர்ம வினைகள் எவ்வளோக்கு எவ்வளோ குறையுதோ அப்போ தான் தெய்வத்தோடைய அருள் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கும். இந்த எளிமையான லக்ஷ்மி பூஜையை நம்பிக்கையோட டெய்லி செஞ்சு இதோடைய பலனை பெறுங்க. நன்றி.